அவங்களாம் பேப்பர் எடுத்துட்டு வந்துருங்க. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மேட்டுப்பட்டி குணா அவர்கள் காலை கௌரவம். மாடு கடமை தோற்பட்டது. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது காலை. ஆன காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள். அருமையான காலை பொழுது நண்பல்லா காட்சியாக ஏ விளாக்குளம் நேரமிட்ட ஐயனார் கோவில் கோவில் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. அந்த வடமாடு திருவிழாவில் தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மட்டுப்பட்டி குணா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை கொடுத்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில்காரை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் ஏ விளாக்குளம் நிறைவேற்ற ஐயனார் கோவில் தொலைவீடு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை கொடுத்து பரிசு வெல்வோம் வேண்டும் செல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு வீரர்கள் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலைனா இதுலையா கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வெல்வது சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில்காரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசுத்தை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மேட்டுப்பட்டி குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விழாக்குளத்தில் அருள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறைவேற்ற ஐயனார் கோவிலுடைய துறைவீர விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மேட்டுப்பட்டி உணவு அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. போட்டினா இதுலையா போட்டி? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற கொட்டாம்பட்டி ஒன்றியம் மாணவியல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது காலை. அந்த காலையை எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் வேண்டும் செய்யப்பட்ட ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டார். கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சக்கரத்து கொடுங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வது ஒற்றை காலையா ஒன்பது காலையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்றவர்களும் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய கொட்டாம்பட்டி ஒன்றியமா கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதெல்லாம் போட்டி. காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களோ காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏ விளாக்குளத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ நிறைகளத்து ஐயனார் கோவிலுடைய நிறைகளத்து ஐயனார் கோவிலுடைய படையெடுப்பு விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாழை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மணல்வேட்டுப்பட்டி குணா அவர்கள் விழாவை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த வாழையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்தோம்? ஜோர கைதில் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான கூட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கல் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மணல்வேட்டுப்பட்டி குணா அவர்கள் விளையாடி ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலையிலே கட்டாயம் பிடித்து திருவிக்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான்? தூர கைதியை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான கூட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மலைவேட்டுப்பட்டி குணா அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகரை சேர்ந்த வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காலையின் உரிமையாளர் மணல்மேட்டுப்பட்டி குணா அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கல்லல் நகரை சேர்ந்த வி எம் கே நண்பர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஊக்கமா இல்லை ஏக்கமா?
இல்லை கிராம பொதுமக்கள் வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமாக பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான காலை பொழுது அன்புள்ளா கட்சியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏழாகுளம் கிராம பொதுமக்கள் நடத்தப்படுகின்ற நிறைவு தமிழ்நாடு புறவீடு விழா முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழா. எஸ் ஆர் பட்டினம் டீம் கேப்டன் விழா கமிட்டிக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மணமேல் மேட்டுப்பட்டி குண அவர்களை யாருக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் நகர் விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோயில்காரை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடம் நிறைவேற்றாலும் தனக்குத்தானே நேரில் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் மணமேல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம். தம்பி உட்கார்ந்து தம்பி, தமிழ்நாடு வடமாடு சங்கத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு நடந்துகிட்டு இருக்கு.
எந்திரிச்சுக்கிறத உட்காரக்கூடாது.
பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மணமேல் மேட்டுப்பட்டியா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் ஒன்றியம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைவிட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்த அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டிச் சென்ற மணமேல் மேட்டுப்பட்டி குணே அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசு வெல்வோம் வேண்டு செய்யப்பட்ட ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திட விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைனா இது இல்லையா காலை? என்ன பார்த்துருவோம்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைவிட்டுங்கள், சீரட்டி அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள். உங்களது கரத்தை வீரர்களின் ஊக்கம் இருந்த அதே உங்கள் கண்ணூக்கம் இருந்து பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை, சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மணமேல் மேட்டுப்பட்டி குண அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கமல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வது காளை உரிமையாளரா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாக்குறோம்? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றிய மணமேல் மேட்டுப்பட்டி குண அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் காவல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது காளையா காளையர்களா? வெல்வது காளையா காளையர்களா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. போட்டினா இதுலையா போட்டி? எங்க மாத்திரம் பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சென்னிடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மனுவேல் மேட்டுப்பட்டியா கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுத்தை வெல்வதற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்றமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மணமேல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது காலை. மணல் மேட்டுப்பட்டி குணா அவர்களது காலை கம்பீரமான நோக்கத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்ல முடியாத நோக்கத்தோடு கள்ளநகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன மாற்றம்? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. பதினைந்து நிமிடம் ஐம்பத்தி ஐந்து நொடிகள். சிறப்பாக ஆடிய மாட்டியோட உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இல்ல, கொஞ்சம் வெளியே கொடுக்கலாம்.